Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், என் அக்கா வந்து இன்றைக்கி தான் ஊருக்கு போக போகிறாங்க. வீடியோ எப்போ அப்லோட் ஆகும்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நேபாளில் வந்து ஆடு மாடுலாம் வளர்த்துருக்கோம். அதுக்காக வந்து கயிறு வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா கயிறு வாங்கியிருக்கோம். சரி காமிங்க அக்கா, எல்லாமே ஒன்று ஒன்றா காமிங்க.
இது வந்து ஆடுக்கு, பெரிய ஆடுக்கு,
அது வந்து பெரிய ஆடுக்கு. ஆமாம்,
இது பெரிய ஆடுக்கு. இது
பெரிய ஆடு ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன் பெரிய ஆடுக்கு. லென்த்தாக நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப
லென்த்தாக இருக்குது, ரொம்ப ஹைட்டாக இருக்குது.
Quality super. இந்த மாதிரி மண்டையில் போடுறது.
இதெல்லாம் ஆட்டு மண்டையில் போடுறது.
இந்த மாதிரி ரெண்டு வாங்கியிருக்கோம். இதுவும் தான்.
இதுவும் ஆட்டுக்கு தான், பெரிய ஆடுக்கு.
இது பெரிய ஆடா சின்ன ஆடா?
இல்லை இல்லை, இது பெரிய ஆடு.
பெரிய ஆடு. இது வந்து கழுத்தில் மாட்டுறது. இந்த மாதிரி.
மாட்டுக்கு ரெண்டுமே.
இது வந்து மாட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஒரு கன்றுக்குட்டிக்கு ஒரு மாடுக்கு. கன்றுக்குட்டி போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் நேபாளில்.
ம்
அதுக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று, பொண்ணுக்கு ஒன்று, ரெண்டு. ரேட் எவ்வளோ தெரியுமா? தெரியாது. இது வந்து பிளாஸ்டிக் கயிறு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது காட்டன். ரேட்டு சொல்லுங்கள்.
ரேட்டு 1.70 ரூபா.
மாட்டோட கயிறா?
ஆமாம், மாட்டோட கயிறு 1.70 ரூபா, ஆட்டோட கயிறு வந்து 1.40 ரூபா,
45,
45 ரூபா.
45 ரூபா.
25 சின்ன.
இதோ
இது வந்து சின்ன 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 குட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸ்
சின்ன குட்டிக்கு 25 ரூபா ஒன்று.
1.25.
சின்ன குட்டிக்கு
ஆடு பெரிய ஆடுக்கு வந்து 1.40. எவ்வளோ இருக்குது?
45.
சின்ன குட்டிக்கு எத்தனை கயிறு இருக்குது?
2,
3ஆ?
ரெண்டு கயிறு, ரெண்டு கயிறு,
2 கயிறா?
ரெண்டு கயிறு சின்ன குட்டிக்கு, ரெண்டு கயிறு பெரிய ஆட்டுக்கு, ரெண்டு மாடு.
3,
2 மாடுக்கு. மொத்தம் 6 கயிறு.
7,
சாத்தோ
7.
7 எல்லாம் மொத்தமாக 7.
அப்போ சின்ன குட்டிக்கு 3ஆ?
சின்ன குட்டிக்கு 3.
மொத்தம் 7 கயிறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நேபாள் கொண்டு போகணும். எப்படி கொண்டு போவாங்கன்னு தெரில.
அதுதான் தெரியலங்க.
வாங்க வாங்க, நிறையா சாமான் வந்து கலெக்ட் ஆயிடுச்சு. நல்லா அழகாக சூப்பராக மடிங்க ரிஷப் டேடி.
गर्मी त अलग अलग गर्नु क्या, एकै एकै आउँदैन बाँध्न, त्यो धेरै मोटो हुने हो। अलग अलग गर्नु।
இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தனித்தனியாக வந்து சுருட்டி வைக்கணும், அதனால் வச்சிட்ருக்காரு. நல்லா குவாலிட்டி சூப்பர், ரேட்டும் கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ரேட். வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மாதிரி கயிறு வாங்கிட்டு போவோம் ஃப்ரெண்ட்ஸ், ஆடு மாடுக்கு. இந்த தடவையும் வாங்கியாச்சு. ரெட் கலர் பிடிக்காது, அதனால் வேணாம்னு சொல்லிட்டேன். ப்ளூ அண்ட் ஒயிட் கலர் தான் இருந்துச்சு. எல்லாமே பண்டல் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேட்டுக்கு பேக்கில் போட வேண்டிதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். கயிறுலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குவாலிட்டி சூப்பர். இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, காட்டன் கயிறு தான். மேலே ஆயிடுச்சாம் ஃப்ரெண்ட்ஸ்.
350 भन्नु न।
350.
350 ரூபாய்க்கு இவ்வளோ கயிறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன்.